அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே இப்போ ஜனவரி 2025 ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் அப்படின்னு கணக்கெடுத்தா கூட அவ்வளோதான் நமக்கு பக்கத்தில் இருக்குது. group4 எக்ஸாமுக்கு எல்லாருமே அதிகபட்சமாக அந்த எக்ஸாமை தான் மையமாக கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கிறதை தாண்டி சில முக்கியமான குழப்பங்களில் இருக்கிறது தப்பு இல்லை, அந்த குழப்பத்தில் மட்டுமே ரொம்ப நாள் இருந்து அந்த படிக்கிறதுக்கான ப்ராசஸை வந்து அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நான் சில கிளாரிஃபை கொடுக்குறேன், உங்களுக்கு இதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸாமை நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் படித்த ஒரு பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் படித்த பேட்டர்னில் ஏன் மிஸ் ஆனிச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு சின்ன அப்டேட் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக மஸ்ட்டு. ஓகேவா? இன்னொன்று, நிறைய பேருக்கு இந்த மேக்ஸில் ஒரு ப்ராக்டிஸ் இருக்கிறதுல அது நிறைய பேர் அதை விட்டுறாங்க, அதில் ஒரு அவேர்னஸ் ரொம்ப கம்மி. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்த அவங்க விட்டுறாங்க. என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் school book plus previous year question, இதுதான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா மேக்ஸ் அப்படிங்கிறது நம்மளா ஒரு நம்பர் கொடுத்து அதை சால்வ் பண்ணி பார்க்க முடியாது. அதாவது இஷ்டத்துக்கு நம்மளா நம்பர் கொடுக்க முடியாது. அவங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல அவங்க இருக்கிற சம்மை நம்ம சால்வ் பண்ணி பார்த்தா அதுதான் பேட்டர்ன், அந்த சம்மை மட்டும் நம்ம போட்டு பார்த்தா போதுமானது. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஷினை நமக்கு மேக்ஸ் வருது வரல அப்படிங்கிறத தாண்டி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பயமும் இல்லாம டெய்லியும் ஒரு மணி நேரமாவது கண்டிப்பா மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? அது வந்து எனக்கு பேசிக் தெரியணும், பேசிக் தெரியல, எனக்கு இது தெரியல அது தெரியல அப்படின்னு அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீங்க தினமும் ஒரு மணி நேரம் ஒரு ஒர்க் அதில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க அதில் சம் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம இருக்கும். அது நாளைக்கு போட்டு பார்க்கும்போது யாருக்கிட்டையாவது டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணி அதை நாளைக்கு அப்டேட் ஆயிடுவீங்க. இது மாதிரி ஒரு ஒரு நாளும் வரக்கூடிய சந்தேகத்தை நீங்க கிளியர் பண்ணி அதை போட்டு பார்க்கும்போது ப்ராக்டிஸ் ஆயிடும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று, ஷார்ட்கட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மேக்ஸில் நிறைய பேர் படிக்கணும், அது தேவைப்படும் தான். ஏன்னா எக்ஸாமில் அங்கே போய் உட்காந்துருக்கும் போது நமக்கு அந்த நேரம்லாம் உட்காந்து ஒரு 10-15 ஸ்டெப்லாம் போட முடியாது. நம்ம ரொம்ப ஷார்ட்டாக ஆன்சர் பண்ணிட்டு அடுத்ததுக்கு மூவ் ஆகணும் தான். ஆனால் ஷார்ட்கட் அப்படிங்கிறது வெறும் ஷார்ட்கட் மெத்தட் மட்டுமே ஒரு சம்முக்கு பார்க்கக்கூடாது, சரிங்களா? அது ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சம் இருக்கும், அந்த சம்முக்கு இப்படி தான் ஷார்ட்கட் மெத்தடு அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து வச்சிருந்துருப்பீங்க. அதே மெத்தடை அதே மாதிரி சம்மு இன்னொரு சம் கேட்டிருந்தா அந்த மெத்தடு போடும்போது ஆன்சர் கரெக்டாக வராது. ஏன்னா அந்த மெத்தட் அந்த சம்முக்கு மட்டும்தான் ஒர்க் ஆயிருக்கும், அது மற்றதுக்கு ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறத நம்ம எதுவுமே பார்க்காம இந்த மாதிரி சம் வந்தா இப்படி தான் போடணும் அப்படின்னு அந்த ஷார்ட்கட்டை மட்டுமே பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்கான அந்த ப்ரொசீஜர் என்னன்னு தெரியாம நம்ம அப்படியே போயிடுவோம். எக்ஸாம்ல போய் உட்காரும் போது நீங்க அந்த ஒரு ஷார்ட்கட் மெத்தடை பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மெத்தட், அதாவது நீங்க ஒரே சம் பார்த்து அந்த சம் இப்படி இருந்தா இப்படிதான் மெத்தடுன்னு ஒன்று பார்த்து வச்சிருப்பீங்க. ஆனா அதே சம்ம கொஞ்சம் வேற மாத்தி அவங்க கேட்டுருவாங்க. ஆனா அதே மாதிரி நீங்க வச்ச ஷார்ட்கட் மாதிரி அதை போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஆன்சரும் வரும். உங்களுக்கு வர்ற ஆன்சரை ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா இருக்கும், ஆனா அது உண்மையான ஆன்சரா இருக்காது.
உண்மையான ஆன்சர் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்டெப்பை மாத்தி போட்டால் ஆன்சர் வர மாதிரி இருந்திருக்கும். ஆனா நம்ம என்ன தப்பு பண்ணிடுவோம், ஒரே ஒரு சம்மு, இந்த சம்மு எப்படி, அதாவது இது மாதிரி அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்குன்னு கலெக்ட் பண்ணி பார்க்காம அந்த ஒரு சம்மை மட்டுமே பார்த்து இப்படி வந்தா இந்த மெத்தட் தான் அப்படின்னு ஷார்ட்கட் மட்டும் பார்த்துட்டு அதுக்கான ப்ரொசீஜரை நம்ம போட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது என்னன்னாது தெரிஞ்சுக்கணும். அப்பதான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க போய் உட்காரும் போது நம்ம மாட்டிக்காம இருப்போம். ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஸ்டெப்பு தேவையில்லை, அங்க போய் உட்காரும் போது ஆன்சர் வேணும், அவ்வளவுதான். அதை நீங்க எப்படி வேணாலும் போட்டு பார்க்கலாம், ஆனா ஆன்சர் வேணும். ஸோ ஷார்ட்கட் போடுங்க, இல்லை வந்து ப்ரொசீஜர் அப்ளை பண்ணி பாருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா அதுக்கு ஒரு சம் இருக்குன்னா அந்த சம்முக்கான ஒரு மெத்தட் இருக்கும்ல, அந்த மெத்தடை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த மெத்தட் இல்லாம நீங்க வெறும் ஷார்ட்கட் மட்டுமே பார்த்துருந்தீங்கன்னா அந்த சம்மை சால்வ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஆன்சர் வரும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா வேற ஏதாவது ஒரு சம் அது மாதிரி இருக்குன்னு நினைச்சு நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வராம போயிடும். அதனால உஷாரா இருங்க, ரொம்ப தெளிவா இருங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சால்வ் பண்ணி பாக்குறீங்கன்னா அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கும்ல, அந்த மெத்தடும் சால்வ் பண்ணுங்க. கூடுதலாக ஷார்ட்கட்டை பாருங்க. இதுல ரெண்டு விதமா மேக்ஸை பார்க்கலாம். ஒன்னு, ஷார்ட்கட்டை மட்டுமே பார்த்து வச்சுட்டு போறது. ரெண்டு, இந்த ப்ரொசீஜர்னு சொல்றேன்ல, ஒண்ணு இல்ல ப்ரொசீஜர்னா 50 ஸ்டெப் ஒன்றும் வர போறது இல்லை. ஒரு சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சம் இங்க இருக்குன்னா 1 2 3, இந்த மூணாவது ஸ்டெப்ல ஆன்சர் வரும். இப்படிதான் இருந்திருக்கும் அந்த சம்மோடைய நார்மல் ஸ்டெப்பா போட்டாலே. ஆனா அதை ஒரு ஸ்டெப்ல போட்டா ஷார்ட்கட்டா ஆன்சர் வரும். இங்க நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க இந்த 3 ஸ்டெப்பு போட்டா இந்த சம்முக்கு ஆன்சர் வருதுல்ல நார்மலா அதோட ப்ரொசீஜர்லயே, இந்த ஸ்டெப்பை நீங்க ஒரு 100 டைம் ப்ராக்டிஸ் எடுத்து வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சம் வந்தா இந்த மெத்தடை நம்ம சால்வ் பண்ணணும். ஒரு 100 டைம் இந்த மூணு ஸ்டெப்பை போட்டு சால்வ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, இந்த 3 ஸ்டெப் இருக்குல்ல, இந்த ஸ்டெப்ல போட்டு சால்வ் பண்ற டைமு நீங்க ஷார்ட்கட் போடுறீங்களா இந்த ஒரு ஸ்டெப்பு இதை விட கம்மியா இருக்கும். இதுதான் உண்மை. அதுதான் பயிற்சியுடைய சக்தி. அதனாலதான் ப்ரூஸ்லியுடைய அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும். எவன் ஒருவன் ஒரே விஷயத்த 1000 முறை பயிற்சி எடுத்திருக்கானோ அவனை பார்த்து நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவனை நான் மிகப்பெரிய விஷயமா கருதுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப அந்த பயிற்சிக்கு என்ன பெரிய பவர் அப்படின்னா, இங்க ஷார்ட்கட்டு டைரக்ட் மெத்தட் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க பிராக்டிஸ் எப்படி எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான் அதை நீங்க எவ்வளவு சீக்கிரம் போட போறீங்கன்னு இருக்கு. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிளான ஒண்ணுதான். ஒரு சம் கேட்டிருக்காங்க. இந்த சம்முக்கு 4 ஸ்டெப்பு டைரக்டா நீங்க போட்டீங்கன்னா 4 ஸ்டெப் வரும். இதே சம்முக்கு நீங்க ஷார்ட்கட் போட்டீங்கன்னா 2 ஸ்டெப்ல முடிஞ்சிடும். ஓகே, இது ஷார்ட்கட் நம்ம போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த மெத்தடு நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறத நான் எப்படி சேஃப்டியா சொல்றேன்னா, இந்த 4 ஸ்டெப்பு போட்டு சால்வ் பண்ற அந்த மெத்தட் இருக்குல்ல, இத நீங்க டெய்லியும் 1 மணி நேரம் சம் போட்டு பாக்குறீங்கல்ல, டெய்லியும் 1 மணி நேரம் சம் போட்டு பாக்குறீங்க. அந்த 1 மணி நேரம் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ப்ராப்பரா அந்த 4 ஸ்டெப்பை போட்டு போட்டு சால்வ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, இப்போ இந்த சம்மை நீங்க வந்து எக்ஸாம் போறதுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு.
இன்னும் 6 மாசம் இருக்கு. 6 மாசம் வரைக்கும் டெய்லி 1 மணி நேரம் இந்த ஸ்டெப்லாம் நீங்க ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க எத்தனை டைம் தெரியுமா பார்த்துருப்பீங்க? கிட்டத்தட்ட 500 டைமுக்கு மேல இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்க போட்டு பார்த்துருப்பீங்க. அப்ப எக்ஸாம்ல போய் உட்காரும் போது இந்த ஸ்டெப்பை 500 டைம் போட்டுட்டு 501வது டைம் போய் இந்த 4 ஸ்டெப்பை உங்களுக்கு ஆன்சர் போடுறதுக்கு எவ்வளவு நேரம் தெரியுமா ஆகும்? இந்த ஷார்ட்கட்டை போடுறதை விட இதை போடுறதுக்கு நேரம் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஈஸியாக போட்டு போயிடுவீங்க. உண்மையாலுமே இப்போ இதை சொல்லும் போது யாருக்காவது இல்லை சார் டைம் சேவ் ஆக அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, நான் ஷார்ட்கட் பார்த்துட்டு போயிடுவேன்னா உண்மையிலே பார்த்துட்டு போங்க. நான் எனக்கு என்ன ஒரு ஐடியாலஜி சொல்கிறேன், இது அதாவது ப்ராக்டிஸோட பவரை சொல்கிறேன், அவ்வளோதான். நம்ம எதுக்கு ஷார்ட்கட் அப்படிங்கிறத மேக்ஸில் தேடுவோம்? நேரமின்மை, அதாவது நேரம் நமக்கு அதிகமாக இருக்காது. இன்னொன்று அதோட ஸ்டெப்பை கற்றுக்காம டேரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடணும், நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு இந்த ரெண்டு எண்ணத்தில் தான் நம்ம அதை விட்டுருவோம். ஆனால் உண்மை என்னன்னா இப்போலேருந்து உங்களுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கு. இன்னையிலேருந்து டெய்லியும் ஒரு 1 மணி நேரம் போதும். ஏன் உங்களுடைய வாழ்க்கைக்காக இதுக்கப்புறம் வரப்போகிற மிகப்பெரிய லைஃபே அதில் உங்களுக்கு அதில் கிடைக்கிது. அப்போ டெய்லி 1 மணி நேரம் நீங்கள் அதுக்கு செலவு பண்ண மாட்டீங்களா? நான் மினிமம் 1 மணி நேரம் சொல்கிறேன், நீங்கள் 2 மணி நேரம் செலவு பண்ணலாம் தாராளமாக மேக்ஸுக்கு. அப்போ ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் மேக்ஸுக்கு டெய்லியும் உண்மையாலுமே tnpscல கேட்கக்கூடிய சம்மை நீங்கள் அதை நார்மலாக சால்வ் பண்ணாலே 4 ஸ்டெப்புக்கு மேலே அது வராது. உண்மை அதுதான். அதிகபட்சமாக போனால் ஏதாவது ரேரான சம்முக்கு 5 ஸ்டெப்பு 6 ஸ்டெப்பு போகும். ஆனால் உண்மை என்ன, நீங்க அந்த 5 ஸ்டெப்பு 6 ஸ்டெப் இருக்கிற சம்மையே டெய்லி 1 மணி நேரம் போட்டு ப்ராக்டிஸ் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா ஷார்ட்கட்ல போறதை விட அதுதான் உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும். ஏன்னா ஷார்ட்கட் என்ன டேஞ்சர் அப்படின்னா, ஷார்ட்கட் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்க அதாவது உங்களுக்கு தெரியுது டேரக்டா இந்த சம் தான் நம்ம போட்டு பார்த்தோம், இந்த சம்முக்கு இதான் மெத்தட் அப்படின்னு போட்டு பார்த்தா ஆன்சர் வந்துட்டுனா அதுக்கெல்லாம் நீங்க டேரக்டா போகணும்னு அவசியம் இல்லை. அப்போ ப்ரெசென்ட் அந்த டைம்ல கரெக்டா முடிவெடுக்க தெரியணும். நீங்க இப்போ இவ்வளவு நாள் ப்ராக்டிஸ் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அங்க போய் உட்காரும் போது உங்களுக்கு ஷார்ட்கட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க கூடுதலா. அப்போ ஒரு எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் பாக்குறீங்க, அந்த கொஸ்டின் நீங்க ஷார்ட்கட் மெத்தட்ல அதே கொஸ்டின் அப்படியே பார்த்துருக்கீங்கன்னா அதுக்கு ஆன்சர் யோசிக்காம அந்த மெத்தட்ல நீங்க போட்டுடலாம். கரெக்ட் தானே? ஆனா இல்ல வேற மாதிரி இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம ஸ்டெப் தெரிஞ்சிருந்தாதான் தப்பிக்க முடியும். அதனால மேக்ஸை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு இந்த வருஷம் இத்தனை நாள் பண்ணலாம் கூட இன்னையிலேருந்து ஒரு நோட்டை போட்டு டெய்லியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு சம்மா, அந்த சம்ம ஃபர்ஸ்ட் எப்படின்னு தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் ஷார்ட்கட் பாருங்க. நான் மேக்ஸ் நடத்துறதுக்கு நம்ம நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணோம். நாம நடத்தின சம்மை அதிகபட்சமா உண்மையாலுமே 30 செகண்ட்ல போட்டுடலாம், அதான் உண்மை. ஆனால் நான் வந்து அது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வீடியோ கொடுத்துருப்பேன், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக போட்டிருப்பேன். நான் வந்து எனக்கு என்ன தோணும், நான் என் சைட்லேருந்து என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு சம் நடத்துறேன் அப்படின்னா அந்த சம்முடைய ஒரு ஸ்டெப் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும், அதுக்கப்புறம் அதுக்கு ஷார்ட்கட் இருந்தால் கூடுதலாக சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கு எனக்கு பொறுமையாக சொல்லணும். ஏன்னா அந்த வீடியோ நீங்கள் ஒரு 1000 பேர் பார்த்தா கூட 1000 பேருக்குமே அது புரியணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ணும்போது அதை ஷார்ட்கட்டை தாண்டி ஒரு ஸ்டெப்பை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால பொறுமையாக எடுக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஸ்பீடாக எடுக்கிறதுனாலையும் பொறுமையாக எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் எக்ஸாம் எழுதணும். அப்போ எனக்கு இங்கே டைம் இருக்கு, நான் பொறுமையாக எடுப்பேன். எனக்கு வந்து ரொம்ப அவசரம் இல்லைல்ல. நான் ஒரு சம்ம 5 நிமிஷம் எடுக்கிறேன்னா உங்க வாழ்க்கையில அந்த 5 நிமிஷங்கிறது ஓகே தான், பெரிய விஷயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குன்னு உட்காந்து நீங்கள் 5 நிமிஷம் பார்க்கணும்னு நான் கட்டாயப்படுத்தல, அது உங்க விருப்பம். ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சம் எடுக்கிறோம்னா அந்த சம் எல்லாருக்குமே புரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்.
அதை ஸ்பீடாக போகிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கும். ஆனால் அந்த மெத்தட் அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அதை அடுத்தடுத்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம் நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். அப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்ல இருங்க, தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, இது மேக்ஸ். இது இல்லாமல் இப்போ ஜிஎஸும் தமிழும் இருக்கும். ஜிஎஸும் தமிழும். அதில் தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ இருக்கிற சிலபஸை இப்போ படிக்க ஆரம்பிச்சா கூட எக்ஸாம்குள்ளே முடிச்சிடலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் மேக்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும். இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்க போகிறது என்ன? ஜிஎஸ் தான். ஜென்ரல் ஸ்டடிஸ் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சேலஞ்சாக இருக்க போகுது. ஏன்னா அதில் சேலஞ்சுங்கிறத தாண்டி அதில் ஒரு பெரிய நல்ல விஷயமும் இருக்கு. என்னன்னா உங்களுக்கு இந்த டைம் எந்தெந்த இடத்துல இருந்து எவ்வளோ கொஸ்டின் வரப்போகுது தெரிஞ்சுட்டு அப்போ வந்து நீங்கள் சயின்ஸ் ஜாகிரபிலாம் கடைசியாக படிச்சுக்கலாம். மொத்தமாகவே அதில் 10 கொஸ்டின் தான். குரூப் 4ல் கேட்க போகிற 75 கொஸ்டின் ஜிஎஸ்ல மொத்தமாகவே 10 கொஸ்டின் தான் கேட்பாங்க. அப்போ அந்த 10 கொஸ்டினை நீங்கள் கடைசி ஒரு 1.5 மாதம் ஒரு மாசத்துல கூட முக்கியமான டைமை பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் polity unit 5, unit 6, unit 3 இந்த 4 யூனிட்டை தான் படிக்கணும் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். சரி, இது நாள் வரைக்கும் படித்த ஜிஎஸ்க்கும் இதுக்கு என்ன சார் வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா வித்தியாசம் இருக்கு. அவங்க கண்டிப்பா கொஸ்டினை டைரக்டா எடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்படி கொஸ்டினை டைரக்டா எடுக்க மாட்டாங்கங்கிற விஷயத்த எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சோடனே அவங்க அடுத்து ஒரு தப்பு பண்றாங்க எல்லாரும். என்னன்னா கொஸ்டின் டைரக்டா இருக்காது, புக்கில் இருக்காது. இந்த ரெண்டு கேள்வி, இந்த ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா உடனே அவுட் சோர்ஸ் தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, அவுட் சோர்ஸ் படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அதுக்கு ஒரு லிமிட்டே இல்லாம படிக்கிறது நல்ல விஷயம் இல்லை. ஏன்னா நீங்க வந்து எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல, இப்ப நீங்க போய் எக்ஸாம்ல போய் உட்காருங்க, ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வி பர்டிகுலரா இந்த புக்ல இந்த மட்டும்தான் எல்லா டைமும் எடுப்பாங்கிறதுக்கு எந்த விதமான கேரண்டியும் நம்மள்ட்ட கிடையாது. இன்னொன்னு, நீங்க அவுட் சோர்ஸ்னு நம்ம ஒன்று சொல்றோம்ல ஒரு புக்கு, அந்த ஒரு ஒரு புக்குமே 700-800 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புக்கா இருக்கும். நீங்க ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டினுக்காக அந்த 800 பேஜ் உட்காந்து படிக்க முடியாது. அப்போ உண்மையாலுமே இந்த அவுட் சோர்ஸ்னா என்ன, அது என்னதான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரணும்னா, நீங்க ஸ்கூல் புக்ல ஒரு டாப்பிக்கை படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸை நிறைய இருக்கும். ஆனா இது நாள் வரைக்கும் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட அந்த டாபிக் எப்படிலாம் கேட்டிருக்காங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா அவுட் சோர்ஸும் எவ்வளோ படிக்கணும்னு நமக்கு தெரியும். அதனால அவுட் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நீங்க ஒரு டாபிக்கை ஸ்கூல் புக்கில் புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணாம படிச்சு வச்சிருந்தா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்பாங்கல்ல, புக்கில் இல்லாத ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டினை கூட உங்களால புரிஞ்சு படிச்சிருந்தா அது இப்படிதான் இருக்கும்னு அவுட் சோர்ஸ்ல எங்கேயோ அவங்க கொஸ்டின் கேட்டிருந்தா கூட உங்களால அதுக்கு ஆன்சர் பண்ற கெப்பாசிட்டி இருக்கும். அப்ப சில விஷயங்கள்ல கொஞ்சம் கிளியரா ஆயிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய தேர்வுல எஸ்கேப் ஆயிடலாம்.
இப்போ அவுட் சோர்ஸ் அப்படின்னா ஒரு புக்கை வாங்கி கையில வச்சு அதை ஃபுல்லா படிச்சுட்டா அதுக்கு பேர் அவுட் சோர்ஸா? கிடையவே கிடையாது. ஸ்கூல் புக்கையே இங்கே யாரும் தெளிவாக படிக்காம எல்லாரும் out source book, out source book, out data வெளிலேருந்து கேட்பாங்க அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது ஒரு உண்மை கிடையாது. அது வந்து நீங்களா நம்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்போ என்ன பண்ணணும்? இனிமே புக்கை படிக்கிறீங்களா, ஒரு டாப்பிக்கை படிக்கிறீங்களா, அந்த டாபிக்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. குடியுரிமைன்னு ஒரு டாபிக் படிக்கிறீங்களா, குடியுரிமைனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியணும். அதை சிலபஸ்ல எங்க கவர் ஆகுதுன்னு தெரியணும். மூணாவது அது எந்த ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு தெரியணும். இந்த மூணு விஷயமும் கிளியர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நாலாவது ஸ்டெப்பா அதை ஸ்கூல் புக்கில் எங்க இருக்குங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணாம படிக்கணும். அஞ்சாவதா அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸோடைய முக்கியமான டேட்டாவை மட்டும் படிக்கணும். இந்த 5 ஸ்டெப்பை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆறாவதா நீங்க படிச்சதை ரிவிஷன் பார்க்கணும். நீங்க ரிவிஷன் பார்க்கும்போது நீங்க படிச்சதுல என்னென்ன டேட்டா உங்களுக்கு மறக்குதுன்னு நீங்க செக் பண்ணணும். என்னென்ன டேட்டா மறக்குதோ அதை மட்டும் ஒரு நோட்ல எழுதி பார்க்கணும். இந்த ஸ்டெப்பை நீங்க கரெக்டா பண்ணா ஒரு ஒரு டாபிக்குமே ப்ராப்பரா உங்களால முடிச்சுட்டு மூவ் ஆக முடியும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க டேட்டாஸா படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க டேட்டாஸ் அப்படிங்கிறத கேட்க மாட்டாங்க. அப்படி பார்த்தா நீங்க போய் உட்காரும் போது ஏன் யாராலையுமே 200க்கு 200 கேள்வி அடிக்க முடியல? ஏன்னா ஒரு யூனிட்டை நம்மளால ஃபுல்லா படிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் அதை நம்பினாதான் நம்மளால அடுத்தடுத்து ஸ்பீடா போக முடியும். இப்போ ஒரு பாலிட்டின்னு ஒரு யூனிட் இருக்குன்னா அந்த பாலிட்டிங்கிற யூனிட்டை நான் A to Z படிச்சுட்டேன், என்ன கொஸ்டின் கேட்டாலும் அட்டன் பண்ணிடுவேன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அவங்க ஸ்கூல் புக்ல இருந்து ஒரு 15 கேள்விகள் பாலிட்டியில இருக்குன்னா அதுல ஒரு 10 கேள்வி பள்ளி புத்தகத்திலிருந்து எடுத்துறாங்கன்னு வச்சுங்க. பேலன்ஸ் 5 கொஸ்டின் பள்ளி புத்தகத்தில் இல்லாததை எடுப்பார்கள். அதுக்கு பேர் அவுட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவுட் சோர்ஸ்ல இந்தந்த புக்ல இருந்து தான் வரும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பள்ளி புத்தகத்தில் இல்லாத ஒரு டேட்டாவை அவங்க கொஸ்டினா கேட்கறாங்கன்னா இப்போ அவங்க கேட்ட டேட்டா எந்த அவுட் சோர்ஸ்ல கவர் ஆகுதுன்னு நம்ம தேடக்கூடாது. ஏன்னா அதே புக்ல இருந்து அவங்க அடுத்த டைம் எடுக்க மாட்டாங்க. அப்ப இதுக்கு என்னதான் மீனிங் அப்படின்னா, நீங்க பள்ளி புத்தகத்துல அந்த கண்டென்ட்டை தெளிவா மனப்பாடம் பண்ணாம படிச்சு அவுட் சோர்ஸ்னா என்ன, அந்த டாபிக்கே இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு 5 வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தா அதுல எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலயே உங்களுக்கு அவுட் சோர்ஸ்னா என்ன, அவங்க எப்படி புக்கில் இல்லாம அதோட கண்டென்ட்டா கொஸ்டின் கேட்கறாங்கிறத நீங்க ரிலேட் பண்ணிக்க முடியும். இப்படி ரிலேட் பண்ணி தான் ஒரு ஒரு டாபிக்கா நீங்க முடிச்சுட்டு போகணும். அப்போ தயவு செஞ்சு நீங்க என்ன பண்ணக்கூடாது, டேட்டாஸை மட்டுமே நிறைய படிக்கக்கூடாது. அப்படி டேட்டாஸை மட்டுமே நீங்க நிறைய படிச்சிருந்தா அவங்க ஏன் வந்து உங்களால அதிக மதிப்பெண் அந்த இடத்துல ஸ்கோர் பண்ண முடியாம போயிடுது? ஏன்னா இனி வந்து அவங்க டேட்டாவை அதிகமா ஃபோக்கஸ் பண்றது இல்லை, கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க. கண்டென்ட்டை தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்க. அதான் உண்மை. ஒரு கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அடிப்படை உரிமையை பத்தி கொஸ்டின் கேட்கறாங்கன்னா ஆர்டிகல்ஸ் டைரக்டா கேட்பாங்க. ஆனா அதே ஒரு ஆர்டிகல்னா அது ரிலேட்டடா ஒரு சம்பவத்தை கொடுத்து இது எந்த ஆர்டிக்கலோட வருதுன்னு கேட்டுருவாங்க. அதுக்கு போய் நீங்க எந்த அவுட் சோர்ஸை படிப்பீங்க? ஒரு நிகழ்வை கொடுத்து இது எந்த ஆர்டிக்கலோட வருது அப்படின்னா அந்த ஆர்டிக்கலோட அர்த்தம் தெரிஞ்சிருந்தா அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். சிம்பிளான ஒண்ணுதான்.
21வது விதி என்ன சொல்லுது? அடிப்படை உரிமையில தனி மனித சுதந்திரத்தை பத்தி பேசுது. அப்போ ஒரு சம்பவத்தை கொடுக்குறாங்க, ஒரு நிகழ்வை கொடுத்து இந்த நிகழ்வு எதனுடன் தொடர்புடையது, எந்த விதியுடன், கீழ்கண்ட எந்த விதியுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க. அதுக்கு போய் நீங்க என்ன அவுட் சோர்ஸ் படிப்பீங்க? அப்போ நீங்க அந்த 21வது விதியை அர்த்தத்தோட படிச்சிருந்தா, 21 வந்து தனி மனித சுதந்திரம்னு மனப்பாடம் பண்ணாம இந்தியாவில வாழக்கூடிய இந்திய குடியுரிமை பெற்ற ஒரு தனி நபருக்கு யாரையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாம தனி நபராக அவர் சுதந்திரமாக வாழ்வதற்கு இங்க உரிமை உண்டு அப்படிங்கிற அர்த்தத்தை அதை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அவங்க ரிலேட்டட் அதோட சம்பந்தப்பட்ட பேராகிராஃப் கொடுக்கும்போது நம்மளால எளிமையா ஆன்சர் பண்ண முடியும். இது மாதிரி நீங்க படிக்கிற வரிகளுடைய அர்த்தங்களை தெரிந்து நீங்க படிக்கும் போதுதான் உங்களால அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். ஸோ இனி வரக்கூடிய தேர்வுகள்ல அந்த தவறுகளை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இன்னொன்னு, தயவு செஞ்சு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுங்க. இதை நான் வந்து எந்த கிளாஸ் எடுத்தாலும் இதை சொல்லுவேன். எத்தனை என்ன மாதிரி கிளாஸ், ஏதோ ஒரு கிளாஸ் எடுத்தாலும் இந்த விஷயத்தை நான் சொல்லிடுவேன். எதுக்காகனா உண்மையாலுமே அதோட வேல்யூ என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க கைப்பட எடுக்கிற ஒரு டாபிக்கோட நோட்ஸோட வேல்யூ என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அது உங்களுக்கு தெரியாததுனால தான் அதை தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே நீங்க இந்த பிடிஎஃபா வாங்கி ஸ்டோர் பண்றதை விட நீங்க ஒரு டாபிக்கை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு கைப்பட எடுக்கிற நோட்ஸுக்கு இருக்கிற வேல்யூ வேற எதுக்குமே கிடையாதுங்கிறதா உண்மை. அதனால தயவு செஞ்சு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுத்து ஒரு டாபிக்கை படிங்க. உண்மையாலுமே என்ன, இங்க இழப்பாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் சரி, அது தனிப்பட்ட முறையில் உங்களை தான் கடைசியா நடக்கும். உங்களுக்கு தான் அது. இந்த எக்ஸாம் நீங்க எழுதி முடிக்கும் போது இந்த எக்ஸாமை நீங்க கரெக்டா எழுதுனா அது உங்களுக்கு பெரிய லாபம். இல்லை நீங்க இப்படியே விட்டுட்டு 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 ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிக்கிட்டு அதை பெருசா எடுத்துக்காம இருந்தா லாஸ் உங்களுக்கு தான். அப்ப ரெண்டுமே உங்களையே லாஸ்டா அது உங்கள்கிட்ட தான் வந்து சேரும். அப்ப அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பா இருப்பீங்க. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. இன்னொன்று, கரண்ட் அஃபேர்ஸ்லாம் டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க படிச்சிடலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்பலாம் பயப்பட வேண்டாம், இருக்கிற டைம்ல படிச்சிடலாம். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி படிங்க, யூனிட் 6 படிங்க, இதெல்லாம் தயவு செஞ்சு படிங்க. ஒரு ஒரு டாப்பிக்காக படிங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்க இருக்குன்னு பார்த்து படிங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஏன்னா உண்மை என்ன தெரியுமா, ஒரு டேட்டாவை மெமரி பண்றதுக்கு டைம் ஆகாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க. நீங்க நினைக்கிறீங்க ஒரு கண்டென்ட்டை நம்ம மனப்பாடம் பண்றதுக்கு டைம் கம்மியா இருக்கும், அதே நம்ம புரிஞ்சுக்கிட்டுலாம் படிச்சோம்னா ஒரு வாரம் உட்காந்து அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கணும், யார்கிட்டயாவது கேட்கணும், அது என்னன்னு புரியாது நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஆனா உண்மை என்ன, நீங்க அதை மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு டைம் கொடுக்குறீங்களா, ஒரு 2 நாள் உட்காந்து அந்த பேராகிராஃபில் ஃபுல்லா மனப்பாடம் பண்றீங்கல்ல, அந்த டைமை அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த 2 நாள் நீங்க கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணதை விட நீங்க மனப்பாடம் பண்ணது மறந்து போயிடும். ஆனா அது ஒரு 4 நாள் உட்காந்து அதே கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிட்டு படிச்சிருந்தா அது எக்ஸாம்னு இல்லை, நம்ம இருக்கிற வரைக்கும் அது நம்ம கூடயே இருக்கும், மறக்கவே மறக்காது. இந்த மேக்ஸ் மெத்தடு தான். நம்ம ஒரு 4-5 ஸ்டெப்பை கூடுதலாக அந்த 4 ஸ்டெப்பை டெய்லியும் ப்ராக்டிஸ் எடுத்து பார்க்காம நம்ம ஒரு ஸ்டெப்ல ஆன்சர் வந்துடணும் அப்படின்னு மட்டுமே ஷார்ட்கட்டை மட்டும் பார்த்து அந்த டைரக்ட் மெத்தட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காமலே விட்டுட்டு போய் எக்ஸாம்ல தப்பு பண்றோம்ல. உண்மை என்னன்னு வச்சுக்கோங்களேன், இங்க எல்லாருமே தனக்கு ரொம்ப தெரியும்னு நினைக்கிற சப்ஜெக்ட்ல தான் தப்பு பண்ணுவாங்க. நீங்க நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. எனக்கு இந்த சப்ஜெக்ட் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு ரிவிஷனே வேண்டாம் அப்படின்னு அந்த ரிவிஷனை ஓரமா வச்சுட்டு அந்த சப்ஜெக்டை தொடாம மற்றதெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப தெரியும்னு நினைச்சாங்கல்ல, அந்த இடத்த எக்ஸாம்ல போய் கேட்கும்போது சொதப்பிடுவாங்க. நமக்கு ரொம்ப தெரிஞ்ச சப்ஜெக்ட், நமக்கு ரொம்ப தெரிஞ்ச டாபிக்னு நினைக்கிற இடத்துல தான் நம்ம ஏதாவது சொதப்பிடுவோம். ஏன்னா அந்த ரொம்ப தெரிஞ்ச டாபிக்னு நினைச்சு அதை பெருசா தொடாமையே விட்டுருப்போம். அதனால நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டோம், அதுல நம்ம தப்பு பண்ணிடுவோம். இந்த மாதிரி நம்மளே சில விஷயங்களை குழம்பி தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 ஸ்டெப் டைரக்டா போட்டாலே வரக்கூடிய சம்ம டெய்லியும் ப்ராக்டிஸ் எடுத்தா ஒரு 500 டைம் ப்ராக்டிஸ் வந்துட்டுனா ஆட்டோமேட்டிக்கா எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அதை டைரக்டா போட்டா கூட ஒரு சம்ம ஷார்ட்கட் வச்சு போறதை விட ஆன்சர் பண்ணிட முடியும் சீக்கிரம். அப்படிங்கிற மெத்தடை நம்ம ஏத்துக்கிறல. ஷார்ட்கட் ஒரு ஸ்டெப்ல போடுறோம், ஆனா திடீர்னு அந்த சம் வேற ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நம்ம அந்த மெத்தடை நினைச்சு போடும்போது ஆன்சர் வந்து போட்டுட்டு வந்து வீட்டில் உட்காந்து பார்க்கும்போது ஐயோ இந்த ஸ்டெப்பு போட்டோமே தப்பா போயிட்டு அப்படின்னு தோணும். அப்போ ஷார்ட்கட் நான் வேணான்னு சொல்லலை, ஷார்ட்கட் கண்டிப்பா வேணும். ஆனா அதோட டைரக்ட் மெத்தடும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 2-3 ஸ்டெப் அப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. தினமும் அந்த ஸ்டெப்பையும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம எல்லாரும் ஒரு 24 மணி நேரம் இருக்குங்கிறதே மறந்துடுறீங்க. ஒரு நாளைக்கு எது எதுக்கோ செலவு பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கையே இதுதான். அப்போ டெய்லியும் ஒரு 2 மணி நேரம் மேக்ஸுக்கு கொடுங்க, ஒரு 2 மணி நேரம் ஜிஎஸ் கொடுங்க, ஒரு 2 மணி நேரம் தமிழுக்கு கொடுங்க. ஒரு 6 மணி நேரம் டெய்லியும் கரெக்டா ப்ராப்பரா ஒரு நோட்டு போட்டு ஒரு ஒரு டாபிக்கையும் அப்படின்னா என்னங்கிற விளக்கத்தோட புரிஞ்சுக்கிட்டு டெய்லி ப்ராக்டிஸ் படிங்க. 3-4 மாசத்துல உங்களுடைய சேஞ்ச் வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். ஆனா நீங்க மனப்பாடம் பண்ணி இந்த ஷார்ட்கட்டு இந்த மனப்பாடங்கிற பேட்டர்ன்லயே நீங்க டெய்லி மூவ் ஆனீங்கன்னா எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அவங்க கண்டென்ட் ஓரியன்டா கொஸ்டின் கேட்டுட்டாங்கன்னா அந்த கொஸ்டின் மிஸ் ஆயிரும். உண்மை என்னன்னு வச்சுக்கோங்க, நீங்க இப்ப 160 கொஸ்டின் அடிச்சிருந்தா கட் ஆஃப் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க 159 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு ஒரு கொஸ்டின்ல உங்களுக்கு கிடைக்கலனாலும் உங்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அந்த ஒரு கொஸ்டின்ல போயிட்டுப்பா அப்படின்னு TNPSC இருந்து உங்களுக்கு அறிவிப்பு வராது. செலக்ட் ஆகல, இவங்க செலக்ட் ஆயிருக்காங்க, இதுதான் இங்க கான்செப்ட். அப்போ அந்த ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் நமக்கு மிஸ் ஆகுறதெல்லாம் எங்கன்னா அதை நம்ம கண்டென்ட்டா தெரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் விடுறதுனால தான். மனப்பாடம் பண்ணி படிச்சிருக்கும் போது நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் கூட நம்ம தப்பு பண்ணிட்டு வந்துருவோம். ஆகா வீட்டில் வந்து பார்த்தோன்னா தான் தெரியும் இந்த கொஸ்டின் தான் நம்ம படிச்சிருந்தோம், இதை இந்த மாதிரி கேட்டிருக்காங்க வேற மாதிரி, இது நமக்கு தெரியாம போயிட்டு அப்படின்னு நினைச்சு நம்ம பயப்படுறோம். ஸோ உங்களுக்கு இருக்கிற டைம் ஒன்று தான், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைச்சிருக்கு. ஸோ தயவு செஞ்சு அதை மிஸ் பண்ணாதீங்க, அதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுடைய உங்களுடைய சொந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை நீங்க யார் மேலேயும் பழி போட முடியாது. நீங்க கரெக்டாக மூவ் ஆகிட்டே இருக்கீங்க டெய்லி அப்படின்னா அது கரெக்டாக நடக்கும். ஸோ உங்களை நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. இன்னும் உட்காந்துட்டு நான் 4 மாதம் 5 மாதம் எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் ஜூலை மாதம் எக்ஸாம், அப்படியே ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்தோடனே சார் நம்ம ஒரு 5 மாசத்தை இழந்துட்டோமே, நம்ம அப்பவே ஒழுங்கா இந்த ஸ்டெப்லாம் நம்ம ஒழுங்கா பண்ணியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு இந்த, அதாவது என்ன தோணும்னா இந்நேரத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்னு தான் தோணும். அதனால கொஞ்சம் அதை பின்னாடி ஃபீல் பண்ணாம இன்னையிலேருந்தே இப்பையிலேருந்தே அதை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொண்டு போனீங்கன்னா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு 10 நாள் கஷ்டமா இருக்கும். எந்த ஒரு பழக்கமுமே வரதுக்கு ஒரு 10 நாள் ஆகும். அந்த 10 நாள் நீங்க அதை கரெக்டாக கஷ்டப்பட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியது. அடுத்தடுத்த நாள் அப்படியே வந்து நீங்க விருப்பப்படலாம்னு விருப்பப்படலாம், அது ஒரு உங்களோட பழகிரும். ஸோ டெய்லி நீங்கள் பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப விருப்பப்பட்டு படிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, நிறைய விஷயத்த சொல்லி சொல்லி பாருங்க. டேட்டாலாம் மறக்காது. நீங்கள் நினைக்கிறீங்க டேட்டாவை படிக்கிறது இங்கே பிரச்சனையே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன 10 நாள் உட்காந்து 1950 50 50ன்னு சொன்னீங்கன்னா மனப்பாடம் ஆகிட போகுது. 1960 60ன்னு சொன்னால் மனப்பாடம் ஆகிட போகுது. மனப்பாடம் எல்லாராலையும் பண்ணிட முடியும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறது எல்லாராலையும் பண்ண முடியும். ஆனால் அதை ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சங்கிறது தான் உண்மை. எப்படி மனப்பாடம் எல்லாராலையும் பண்ண முடியுதோ அதே மாதிரி எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதை யாரும் ட்ரை பண்ணல அவ்வளோவா. அதுதான் இங்கே விஷயம். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணாததுனால அது நமக்கு வராது அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிடையாது. ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாதான் அது நமக்கு வருமா வராதானே தெரியும். உண்மை என்னன்னா அதை முயற்சி பண்ணால் நமக்கு வந்துடும். இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க. டெய்லி ப்ராக்டிஸ் கொண்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே இங்கே பாசிபிள். நல்லபடியாக படிங்க. ஸோ ரொம்ப நாள் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஜென்ரலாக உங்கள்கிட்ட பேசலாம். ஸோ அதனால தான் சில விஷயங்கள் சொல்கிறேன். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் நீங்கள் பாட்டுக்கு படிங்க. இதை வந்து பெருசாக மண்டைக்கு ஏற்றிக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ எல்லாம் நல்லா படிங்க. இந்த எக்ஸாம் உங்களுக்கானதாக இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.